இருக்கிறாங்க. அப்போ கொஞ்ச நாள் ஆக ஆக இந்த புது மருமக என்ன பண்ணுறா, அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறா, நம்ம தனியாக குடித்தனம் போகலாம் அப்படின்னுட்டு. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், ஏன் நான் எங்கள் அம்மாவுக்கு ஒரே புள்ள தானே, நீ ஏன் தனியாக போகணுன்ற, எங்கள் அம்மா உன்னை நல்லா தானே பார்த்துக்கிறாங்கோ, எதுக்கு இது மாதிரி தனியாக போகணுன்ட்டு நீ ஆசைப்படுற அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொல்கிறான், இல்லை கொஞ்ச நாள் நம்ம தனியாக ஜாலியாக இருக்கலாம், சில விஷயங்கள்லாம் உங்கள் அம்மா சொல்கிறது எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, பின்னாடியே இருக்கிறாங்கோ, எதுதான் அவளுக்கு பிடிக்காதது எதோ சொல்கிறா. நீ இந்த வீட்டுக்கு வந்திருக்கிற, நீ இந்த வீட்டு கலாச்சாரம், இந்த வீட்டுடைய பழைய இந்த இதெல்லாம் நீ கற்றுக்கணும் நீ, அதனால தான் அம்மா உனக்கு சொல்கிறாங்க, அம்மாவுக்கு அடுத்து நீ தானே இந்த வீட்டை பராமரிக்கிறது எல்லாம் நீ தானே, உன்னால் இந்த வீட்டு ஒரு வாரிசு வந்து அதுங்களுக்காக நீ தானே சொல்லணும் அப்படின்ட்டு அந்த பையன் சொல்கிறான். அவன் என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டேன்றான். இப்படியே போயிட்டே இருக்கும்பொழுது எது சொன்னாலும் மாமியாருக்கு அவள் எதிர்த்து எதிர்த்து பேசுகிற மாதிரியே இருக்கும், பேசிகிட்டு இருப்பாள் அவ. அப்போ ஒரு நாள் இந்த பொண்ணுடைய அப்பாவுடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு டாக்டர், அவர் அந்த டாக்டர்கிட்ட இவ போகிறான், யாரே இந்த மருமக போகிறான். போயிட்டு அந்த டாக்டர்கிட்ட கேட்குறான், ரொம்ப நாள் வாழ்கிறதுக்கு நீங்கள் மருந்து கொடுக்குறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், ஆனால் எனக்கு அந்த வீட்டில் வாழவே பிடிக்கல, எனக்கும் எங்கள் மாமியாருக்கும் ரொம்ப சண்டை வருது, அதனால எங்கள் மாமியார் வந்துட்டு நான் சாவடிச்சிடணுன்ட்டு பார்க்குறேன் அப்படின்ட்டு இவ சொல்கிற அந்த டாக்டர்கிட்ட பேசுகிறான். அப்போ அந்த டாக்டர், ஏம்மா உனக்கு இந்த நல்ல இது கெட்ட எண்ணம், இதெல்லாம் வேண்டாம்மா, வேண்டாம், இந்த எண்ணமெல்லாம் விட்டுடு, அந்த எண்ணெய் வச்சு உனக்கு தான் கெட்டது, எவ்வளோ நல்ல தனமெல்லாம் சொல்கிறார் அவர். இல்லை இல்லை, நான் எனக்கு தகுந்த மாதிரி நான் வாழணும், அந்த மாதிரி எனக்கு அந்த வீட்டில் அந்த மாதிரி இல்லை, வாழ முடியாது அவங்க இருக்கிற வரைக்கும் அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா வந்துட்டு இறந்து போகணும், ஆனால் சடனாக இறந்து போகக்கூடாது, ஆனால் நிதானமாக இறந்து போகணும், அந்த மாதிரி எதுனா மருந்து இருந்தால் கொடுங்கோ அப்படின்ட்டு அந்த டாக்டர்கிட்ட கேட்குறான். அப்போ இவர் சொல்கிறாரு, நான் யோசனை பண்ணி சொல்கிறேம்மா, நீ போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு நான் 2 நாள் விட்டுட்டு வா அப்படின்ற. சரின்னு சொல்லி வீட்டுக்கு வந்துடுவான். வீட்டுக்கு வந்துட்டு திருப்பி அதே மாதிரி 2-3 நாள் விட்டுட்டு இவ திருப்பி அந்த டாக்டர்கிட்ட போகிறான். போயிட்டோன்னே நல்லா யோசனை பண்ணம்மா, நீ சொல்கிறத கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மருந்து ஒன்று கொடுக்குறேன், கரெக்டாக 100 நாள் இந்த மருந்தை கொடு, ஒரு நாள் கூட நிற்க வைக்கக்கூடாது, 100 நாள் காலையில் எழுந்தோடனே இந்த தண்ணி, இந்த மருந்தை ஒரு பச்சை தண்ணிலையோ இல்லை சுடு தண்ணிலையோ கலந்து கொடுத்துடு. அந்த 100 நாள் வரைக்கும் நீ உங்கள் மாமியார்கிட்ட உங்கள் மாமியார் என்ன சொல்கிறாங்களோ என்ன பண்ணுறாங்களோ அதெல்லாம் நீ கேட்டு செஞ்சுக்கோ. ஏன்னா 100 நாள் தான் இருப்பாங்க, அதுக்கு மேலே அவங்க இருக்க மாட்டாங்க. அதனால் அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் நீ கேட்டு செஞ்சு நடந்துக்கினீன்னா உனக்கு ரொம்ப நல்லதுமா. அப்புறம் அதுக்கப்புறமா நீ எப்படி வேணா நல்லா சந்தோஷமாக உன் விருப்பப்படி இருக்கலாம் அப்படின்ட்டு இந்த டாக்டர் சொல்கிறார். அவ்வளோதானே, நான் 100 நாள் கரெக்டாக கொடுத்துட்றேன், நான் ரொம்ப thanks டாக்டர்னு சொல்லிட்டு என்ன பண்ணுற, அது காலே நிற்காத ஒரே ஓட்டம் ஓடி வரா. அதுக்காக அவர் கூப்பிட்டு, ஏம்மா வாங்கின்னு போறியே, எனக்கு ஃபீஸ் தர மாட்டியான்னு கேட்குறாரு.
நான் கொடுக்குறேன் சார், கொடுக்குறேன் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு மறந்துட்டேன் நான், கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், இந்த பீஸை கொடுத்துட்டு வந்துடுறா இவ. வந்துட்ட பிறகு மறுநாள்லேருந்து டெய்லி அந்த பாட்டிலேருந்து எடுக்கிறது ஒரு 2-2 ஸ்பூன் எடுத்து அந்த தண்ணியில் எதையோ கலந்து அந்த அம்மா கொடுக்குறது. இந்த மருந்து சாப்பிடுங்கம்மா, உங்கள் உடம்பு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி கொடுக்குறது. டெய்லி இந்த அம்மாவும் அந்த மருமக ஆசையாக கொடுக்குறான்னு சொல்லிட்டு அந்த அம்மா குடிச்சிடுவா. அந்த அம்மாவுக்கு இந்த மருமக மேலே எந்த ஒரு மன கஷ்டமோ விகல்பமோ எதுவுமே கிடையாது. தன் பொண்ணை மாதிரி அவள் பார்த்துட்டு வரா. இப்படியே போயிட்டே இருக்குது. அப்போ மாமியார் சொல்கிறதெல்லாம் இந்த பொண்ணு கேட்குறா. கேட்டுட்டு அது தகுந்த மாதிரி எல்லாம் நடக்கிறா. அப்போ இந்த மாமியாருக்கு ஒரு ஆச்சரியம்னா, இந்த பொண்ணு முன்ன மாதிரி சண்டை போட்டுன்னு இருப்பா, இப்போ சண்டையே போடுறதுல ரொம்ப நல்லா நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாமியாருக்கு ஆச்சரியமாக இருக்குது. சரி ஏதோ நல்லபடியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து குடிச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே இருக்கிறாங்க. நாள் ஆக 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 80 நாள் ஆகுது, 90 நாள் ஆகுது. அப்புறமா இந்த பொண்ணுக்கு என்ன ஆகுது, ஐயோ மாமியார் நான் என்கிட்ட ரொம்ப அன்பாக நடந்துருக்கிறாங்களே, ஒரு ஆசையாக இருக்கிறாங்களே, முன்ன மாதிரியெல்லாம் இல்லையே, முன்ன மாதிரி ஒரு மாதிரி கோவமா சொல்லுவாங்க, இப்போ அந்த மாதிரி கோவமா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவ மனசே கொஞ்சம் ஒரு மாதிரி மாறுது. ஐயோ கிட்ட கிட்ட நாள் வந்துட்டே இருக்குதே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இப்படியாப்பட்ட மாமியாரை நம்ம வந்துட்டு உலகத்தை விட்டு போயிடணும், சாவடிச்சிடணும், நம்ம மனசு நினச்சிட்டோமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவ ரொம்ப மனசு இவளுடைய இதுக்கு அப்படியே ஒரு மாதிரி மனசாட்சி இவளுக்கு உறுத்துது. அப்போது ஒரு 97 98 நாள் கிட்ட கிட்ட வந்துடுச்சு. குடு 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 டாக்டர்கிட்ட ஓடி வராவும். ஓடி வந்து, டாக்டர் எங்கள் மாமியார் நீங்கள் தான் காப்பாற்றணும் எங்கள் அப்படின்ட்டு காலில் விழுந்து அழுகுறா. என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு. உங்கள் மாமியார் வந்துட்டு ரொம்ப இதில் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்களா என்ன? இல்லை டாக்டர், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர், நீங்கள் காப்பாற்றி கொடுங்க. நீங்கள் என்னம்மா பண்ணணும், என்ன செய்யணும் விளக்கமாக சொல்லுமா. எங்கள் மாமியார் முன்ன மாதிரி இல்லை டாக்டர், அவங்க ரொம்ப நல்லாயிட்டாங்க டாக்டர், நீங்கள் தான் எப்படியாவது அந்த விஷ மருந்தை அவங்க உடம்புல நான் தினம் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதை முறிக்கணும், அந்த விஷ மருந்தெல்லாம் வெளியே போயிடணும், வெளியே போயிட்டா நாங்கள் பொழைச்சிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன், அதுக்கு நீங்கள் தான் மருந்து கொடுக்கணும் டாக்டர் அப்படி. சரி உக்காருமாங்க கொடுக்குறேன் நான். நான் உக்காரத்துக்கு டைம் இல்லை டாக்டர், நான் இவ்வளோ நாள் கொடுத்து அந்த விஷம் ஏறிக்கிட்டே போகணும், 2 நாள் தான் டைம் இருக்குது, அந்த 2 நாளைக்குள்ளே இந்த 97 நாள் 98 நாள் கொடுத்த மருந்து அது போகணும் இல்லையா, நீங்கள் தயவு செய்து கொடுங்க அப்படின்ட்டு அந்த அளவுக்கு அவள் கேப் விடாமல் பேசிட்டு இருக்கிறான். கொஞ்ச நேரம் அமைதியாக உக்காருமா, நான் பொறுமையாக சொல்கிறேன், நீ எத்துன்னு போய் இந்த மருந்தை நீ கொடு, நான் வேணான்னு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாக்டர் சொல்கிறாரு. அப்போது அவர் சொல்கிறாரு, இவ்வளோ நாள் நீ உங்கள் மாமி நான் மருந்து கொடுத்த பிறகு இந்த மாமியார் இறந்துடுவாங்கோ அப்படின்ட்டு சரி மருந்து கொடுத்த, அந்த அந்த மருந்து கொடுத்த உங்கள் மாமியார் பேச்சை நீ கேட்கணும், நல்லபடியாக இருக்கணுன்ட்டு அந்த ஒரு உபகாரமாக நான் சொன்னேன், அதையும் நீ கேட்டு செஞ்ச. இப்போ என்ன ஆச்சு, 2 பேர் மனசும் ஒன்றா உங்களுக்கு ஃப்ரீக்குவன்சி நல்லா இதுவாச்சு. நீ உங்கள் மாமியார் பேச்சை கேட்ட, நீ சொன்னதான் உங்கள் மாமியார் கேட்டாங்க, 2 பேரும் அன்பும் இது பரிமாறிக்கினீங்க, ரொம்ப நல்லதாச்சு. ஆனால் நான் எந்த ஒரு உயிரையும் சாகடிக்கிறதுக்கு நான் டாக்டர் ஆகலாமா, ஒரு உயிரை பழைக்க தான் நான் டாக்டராக படிச்சேனே தவிர உயிரை சாகடிக்க டாக்டர் நான் ஆகலை. நான் உனக்கு கொடுத்த மந்திரி வெறும் இந்த குழா பச்சை தண்ணிமா, உனக்கு நான் இந்த விஷத்தை நான் கொடுக்கலம்மா, நீ கவலைப்படாத. உங்கள் மாமியார் இப்போ எந்த ஒரு இதுவுமே கிடையாது. வேணா உன்னை திருத்தணும், உனக்கு இது பண்ணணும். ஏ அந்த டைம்ல நீ எமோஷனாக இருந்த, நீ எது சொன்னாலும் நீ கேட்க மாட்ட. அதனால என்னுடைய யுக்தியை பயன்படுத்தி உனக்கு இந்த இது கொடுத்த, நீ எப்படியாவது நீ நல்லா உன் மாமியார் கூட நல்லபடியாக இருக்கணும், நீயும் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும். தினந்தோறும் உனக்காக நான் பிரார்த்தனை பண்ணியிருந்தேன். என்னுடைய பிரார்த்தனையும் உனக்கு வந்து சேர்ந்து உங்கள் ரெண்டு பேருடைய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் நல்லா இதுவானது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் மாமியாருக்கு நல்ல ஆயுசு இருக்குது, நீ உங்கள் மாமியார் கூட நல்லா சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லி டாக்டர் சொல்லி அனுப்புகிறாங்க. இது என்னன்னாக்கா, இவ அப்போ இருந்த ஃப்ரீக்குவன்சி வேறு, இந்த மருந்து கொடுத்தாங்களே அதுக்கப்புறம் இவ நடந்த ஃப்ரீக்குவன்சி, அப்புறமா நாள் ஆக ஆக இந்த மாமியார் நல்லபடியாக ஆயிட்டாங்களே, நல்லா பேசுகிறாங்களே, நல்லா இது பண்ணுறாங்களே அப்படின்ற ஒரு இது. என்னன்னாக்கா மாமியார் இப்போ என்ன சொன்னாலும் இப்போ தட்டாமல் கேட்டா பாருங்க, அதுதான் அங்கே ஹைலைட்டாங்க. அதனால மனசு தான் இது எல்லாத்துக்குமே காரணம். ஒருத்தர் வேண்டான்னு சொல்லி இது பண்ணிட்டோம்னாக்கா அவங்க கடைசி வரைக்கும் அவங்களுக்கு வேண்டாத மாதிரி ஆயிடுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்க, நம்ம ஆராய்ச்சி பண்ணி அவங்களுடைய அந்த அந்த ஆராய்ச்சி உன்னுடைய அவங்க சொன்ன ஆராய்ச்சியில் உன்னுடைய நல்லது கேட்டால் நீ ஒரு பங்கு எடுத்துக்க, நீ அதை பற்றி சொல்லலாம், பேசலாம், அந்த மாதிரி சுமூகமாக இருக்கலாமா ஒழிய ஒரே மட்டும் அவங்க இப்போ வேண்டவே வேண்டாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மை இருந்தால் பிரச்சனைகள் பல விதத்தில் முடியும். அதனால் நம்ம மனசில் நல்லபடியாக நல்ல ஒரு ஃப்ரீக்வன்சி வச்சுக்கின்னு பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து ஒரு மாமியார் மருமகன்னு சுமூகமாக இருந்தாக்கா எந்த வீடும் எல்லா வீடும் சுமூகமாக சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அதான் இந்த கதை ஃப்ரீக்வன்சி.
நல்லது.